வணக்கம், வாழ்க வளமுடன்.
Friends, welcome to FoodooMom Kitchen. வாங்க, இன்றைக்கி பீட்ரூட் பொரியல் பார்க்கலாம். பீட்ரூட் ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்திங்க. பீட்ரூட் வந்து நல்லா 2 பெரிய பீட்ரூட்டு கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா வெங்காயம், இது ஒரு புடி சின்ன வெங்காயம் வந்தால் ஒரு புடி, இது பெரிய வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக. தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன், அதே மாதிரி ஆல் பர்பஸ் மிளகாத்தூள் அரை ஸ்பூன், கறி லீவ்ஸ் கொஞ்சம் மேலே போடுறதுக்கு தாளிக்கிறதுக்கு, தேங்காய் பூ துருவுனது பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் கடைசியாக லாஸ்ட்டில் போடுறதுக்கு, தேவையான அளவு சால்ட்டுங்க. இவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி ஆனால் ஹெல்த்தி. வாங்க பார்க்கலாம். இது சில பேர் தேங்காய் எண்ணெயில் கூட தாளிப்பாங்க. நான் வந்து சாதா எண்ணெயில் தான் தாளிக்கிறேன், ரிஃபைண்ட் ஆயில் தான் தாளிக்கிறேன். வாங்க பார்க்கலாம். கருவேப்பிலை வறுத்த பேன்லேயே நான் இப்போ தாளிக்க போகிறேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிப்போம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டோம். இதில் வந்து கருவேப்பிலையும் கடுகும் தாளிக்கிறதுக்கு போட்டாச்சு. பொரியட்டும் நல்லா. எண்ணெய் ஹீட்டானோன்னு நல்லா பொரிஞ்சிடும். நல்லா பொரிஞ்சிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் கறி லீவ்ஸும் போட்டு கொஞ்சம் பரட்டி விட்டுடலாம். நல்லா வறுபடட்டுங்க. இது இல்லாமல் பீட்ரூட் நம்ம வாஷ் பண்ணி வச்ச பீட்ரூட்டையும் இதில் ஆட் பண்ணிட்டோம். பாருங்கள், பீட்ரூட் கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். பீட்ரூட் உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் நம்ம சாப்பிட பழக்கம் பண்ணணும். பார்த்திங்கன்னா பீட்ரூட் பொரியல் வதக்கிட்டு கொஞ்சம் தேவையான அளவு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், வெந்துடும். நல்லா வதக்கிடுவோம். வதக்கிட்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றலாம். நல்லா வறுபட்டுடுச்சு, வதங்கிடுச்சு. இதில் நம்ம ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வேகட்டும். ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டோம். நல்லா வெந்து வந்தோடனே உப்பு போட்டுட்டு தேங்காய் போட்டுன்னா சரியாயிடுச்சு நம்ம பொரியல். மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு, ஆல் பர்பஸ் மிளகாத்தூள் போட்டு, உப்பு தேங்காய் திருவுணது போட்டு மசாலா ஸ்மெல் போனோடனே இறக்கிட்டா நம்முடைய சூப்பரான சுவையான பீட்ரூட் பொரியல் எம்மியாக ரெடி ஆகிடுங்க. இதில் தேவையான அளவு நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ரோஸ் பெட்டல் மாதிரி பார்க்கவே அழகாக இருக்குது. இதில் நம்ம காரம் தேவையான அளவு ஒரு 1/2 ஸ்பூன் ஆல் பர்பஸ் மிளகாத்தூள் போட்டோம். அந்த ரோஸுக்கும் அந்த எல்லோக்கும் பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம அதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடுச்சு, அறவேக்காடாக ஆகிடுச்சு. இப்போ ஸ்லோ ஃபயரில் வச்சிடலாம். நம்ம நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக நல்லா வெந்து போச்சு. மசாலா ஸ்மெல் போகணும், அதுக்காக கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். லாஸ்ட்டில் தேங்காய் தூவி இறக்கிட வேண்டியதுதான். கருவேப்பிலையும் தேங்காய் பூவும் தூவி இறக்கிட்டா நம்முடைய சுவையான சூப்பரான ஹெல்த்தியான பீட்ரூட் பொரியல் ரெடி.
ரொம்ப ஈஸி தாங்க, சிம்பிள் சமையல், ரொம்ப சிம்பிள். அதை ரசிச்சுட்டே செஞ்சோம்னா ரொம்ப இன்னும் டேஸ்டியாக வரும். ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கணுங்க. சின்ன வயசுலேருந்தே பழக்கிடணும், அப்போ தான் அவங்க சாப்பிடுவாங்க. பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு, இந்த மசாலா ஸ்மெல்லும் போயிடுச்சு. நம்ம இப்போ மேலால் இந்த நம்ம துருவி வச்ச அந்த தேங்காயை அப்படியே தூவி விடுவோம். துருவி வச்ச தேங்காயையும் அதில் நம்ம துருவி மேலே தூவி விடுவோம். அப்படியே லைட்டாக துருவி விட்டோம்னா நல்லா டேஸ்டியாகவும் பார்க்கவும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்து. பாருங்கள், நம்முடைய சூப்பரான பீட்ரூட் பொரியல் எம்மையாக ரெடி ஆகிடுச்சு. மேலே வந்து இப்படி கருவேப்பிலையும் கொஞ்சம் தூவிப்போம், மழைச்சாரல் மாதிரி கருவேப்பிலையும் தூவிப்போம். பாருங்கள், எம்மியான பீட்ரூட் பொரியல் ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.